அருகிலே எங்களுக்கு ஒரு தாய் நிலம், அதன் பெயர் தமிழீழம். ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும், அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலை அடையும். அப்படி அடைகிற போதுதான் அந்த இனத்தின் மொழி, அதன் கலை கலாச்சார பண்பாடு, அதன் தொன்று தொட்ட வேளாண்மை, அந்த இனத்தின் வரலாறு வழிபாடு எல்லாவற்றும் எல்லாம் பாதுகாக்கப்படும். அதை உணர்ந்தறிந்த எங்கள் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் என்ற பெருமா வீரன் தமிழீழ தாயகத்திலே அடிமைப்பட்டு கிடந்த அன்னை தமிழ் சமூக மீட்சிக்காக, அதன் விடுதலைக்காக தமிழ் தேசியத்திற்கென்று ஒரு தேசம் கட்டுகிற மக்கள் ஜனநாயக புரட்சியை முன்னெடுத்தார். அது பிடல் காஸ்ட்ரோ வழியிலே, புரட்சியாளன் சேகுவேரா வழியிலே, ஹோசிமின் வழியிலே இல்லை. இந்த மண்ணிலே இந்திய தேசிய இராணுவத்தை கட்டி அடிமைப்பட்டு கிடந்த இந்த நிலப்பரப்பை மீட்க புரட்சி செய்த மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் வழியிலே எங்கள் உயிர் தலைவன் ஈழதாயகத்தில் ஒரு மாபெரும் ஆயுதமேந்திய புரட்சியை முன்னெடுத்தான். இங்கே இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த இந்திய அரசு காங்கிரஸ் அரசு, அதற்கு துணை நின்ற திமுக அரசு ஆட்சி அதிகாரம் எம் இனத்தை அழிக்க, எங்கள் விடுதலை தாகத்தை ஒழிக்க பெரும்பணியாற்றி எங்களை புதைத்து மூடியது. உலக வல்லாதிக்க நாடுகளின் துணையோடு சிங்கள இனவெறி அரசு எங்களை அழித்து முடித்தது. அதை இந்த மண்ணிலே பேசுவதற்கு ஒரு மகன் கூட இல்லை என்ற நிலையில் ஈழத்தில் எண்ணரும் சொந்தங்கள் லட்சக்கணக்காக செத்து விழுந்தது. இங்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று என் இனச்சாவை மறந்து கடந்து போக இந்த அரசியல், இந்த நிலத்திலே அரசியல் முன்னெடுக்கப்படுகிறது. 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் சட்டைக்கும் ஒரு முளை கரும்புக்கும் ஒரு கிலோ அரிசிக்கும் ஒரு வெள்ளத்திற்கும் நீ கையேந்தி நிற்பதை பார்க்கிற போது இதயம் நொறுங்கி விழுகிறது. இணையுடன் பிறந்தவனே, உரிமை இழந்து, உணர்வை இழந்து, மானத்தை இழந்து இப்படி கையேந்துகிற நிலைமையா இலவசத்திற்கு ஏங்கி நிற்கிற ஒரு இனக்கூட்டமாக என் இன மக்கள் நிற்பதை பார்க்கிற போது கருவிலேயே கலைந்து போயிருக்க கூடாதா என்று என்ன தோன்றுகிறது. எதற்காகடா உன் நாட்டுக்கு காங்கிரஸ் பாரதிய ஜனதா தவிச்ச வாய்க்கு தண்ணி இந்த இருக்க கர்நாடகாலிருந்து வாங்கி தர இந்த ரெண்டு கட்சிக்கு துப்பு இருக்கா? போராடி பெற திமுக இருக்கா? 20 ஆண்டு காலத்தை நம் வாழ்நாளில் திண்டவர்கள் இவர்கள். வளர்ச்சி வளர்ச்சி என்றார்கள். வளரும் நாடு பட்டியலையே நம் நாடு இல்லை என்பதை நீ புரிஞ்சுக்கணும். 130 கோடி மக்களில் 80 கோடி மக்கள் ஏழைகள். 28 விழுக்காடு மக்கள் இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிறார்கள். பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு படுக்கச் செல்கிறார்கள். தேர்தல் வரும்போது மட்டும் ஐயா modi 200 ரூபாய் சிலிண்டருக்கு குறையுது என்கிறாரே, நீ இதை நம்புகிறாயா? இது உன் ஓட்டை பறிக்க போடுகிற நாடகம் என்று உனக்கு அறியாததா? நீ தெரியாததா? நரேந்திர modi க்கு நீ ஒரு தேங்காய் மூடி கூட கொடுக்கக்கூடாது. செங்கலை எடுத்துக்கொண்டு வருவார் தம்பி உதயநிதி. செங்கல் ஒவ்வொரு தேர்தலுக்கும் அதே செங்கல். அந்த செங்கலை அப்படியே நம்ம வைத்திருக்க வேண்டியது இருக்கிறது. ஏன்? இவர்களை வீழ்த்தி நம் சமாதி கட்டுவதற்கு அந்த செங்கலை அடிக்கல்லாக நாட்டும்.
முட்டை ஏன் காட்டுகிறார்? எங்கள் ஆட்சிக்கு நீங்க போட வேண்டிய மார்க்கு தான் முட்டை. ஐயா எடப்பாடி இவர் காட்டுவார். தம்பி உதயநிதி modi யிடம் எப்படி பல்லை காட்டுகிறார் பாருங்கள். ஐயா எடப்பாடி காட்டுவார். ஸ்டாலினும் உதயநிதியும் அவர் அப்பாவும் மகனும் modi யிடம் எப்படி பல்லை காட்டுகிறார்கள் பாட்டுங்கள். இரண்டு பேரும் பர்பஸை விளம்பரத்துக்கு நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பல்லை பல்லை காட்டி கொண்டு வருகிறார்கள், அதை படமாக காட்டுகிறார்கள். நீங்கள் ஏப்ரல் 19 மைக் சின்னத்தில் ஓட்டை போட்டுவிட்டு அவர்களுக்கு பல்லை காட்டி விடுங்கள், அவ்வளவுதான். ஆனால் உங்களை இருகரம் கூப்பி வேண்டுகிறேன், இந்த அயோக்கியர்களுக்கு போட்டு நாட்டை நாசமாக்கிறாதீங்க. தயவு செய்து ஓட்டு போட போட போடவே தயவு செய்து போட்ட, தயவு செய்து போட்ட, போற்றாத போற்றாத போற்றாத. அது எப்படி ஆயிரும்? நல்லா சமைச்சு வச்சு நீனும் சாப்பிடாம மற்றவனும் கொடுக்காம குப்பையில் கொண்டு கொட்டினா எப்படி இருக்குமோ அப்படி ஆயிரும். தயவு செய்து 50 வருஷமா இவங்களுக்கு 60 வருஷமா போட்டு நீ செஞ்ச சாதனை என்ன?